சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், சிரியாவின் பக்கம் திரும்பிய இஸ்ரேலின் கழுகு பார்வை. பணைய கைதிகளை திருப்பி பெறுவதே போரின் மிக முக்கியமான குறிக்கோள், பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. உக்ரைனை இரவோடிரவாக மொத்தமாக உலுக்கியெடுத்த ரஷ்யா. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான், ஹமாஸ், ஹிஸ்புல்லாவிற்கு பிறகு இப்போது இஸ்ரேல் மற்றொரு முஸ்லிம் நாட்டை குறிவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. காசாவில் ஹமாஸ் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக ஒரு மாபெரும் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் இப்போது மற்றொரு முஸ்லிம் நாட்டிற்கு எதிராக களத்தை திறந்துள்ளது. அதன்படி இஸ்ரேல் இந்த இலக்கிற்கு சிக்கியிருப்பது ஈராக்கோ அல்ல துருக்கியோ அல்ல, நெதன்யாகு அடுத்து திட்டமிட்டுள்ள நாடு சிரியா ஆகும். ஈரான் மற்றும் அதன் பினாமி போராளிகள் அமைப்புகளின் கோட்டையாக விளங்கும் சிரியாவில் இஸ்ரேல் விமானப்படை தற்போது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் சிரியாவை ஈரானிய தீவிர ஆதரவாளர் என்று அழைக்கின்றது. சிரியா மூலம் இஸ்ரேல் நாட்டை எல்லா பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைக்க முடியும். சமீப நாட்களாக சிரியா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. நவம்பர் பதினைந்து வெள்ளியன்று தொடர்ந்தும் இரண்டாவது நாளாக சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள மெஷே மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக நவம்பர் பதினான்கு வியாழனன்று இஸ்ரேலிய படைகள் மெஷே மற்றும் ஹட்ஷயா ஆகிய சிறிய முக்கிய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. ராய்டர்ஸின் அறிக்கைகளின்படி சிரியாவின் தலைநகரமான டமாஸ்கஸின் மேற்குறிப்பிட்ட இந்த பகுதிகளின் முன்பு ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் வசித்து வந்தார்கள் என்றும் அவர்கள் இப்போது ஈரானிய புரட்சிகர காவலர் மற்றும் ஹிஸ்புல்லாவின் பிரதிநிதிகளாக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய புரட்சிகர காவலர் படையில் முக்கிய புள்ளிகள் மற்றும் ஈரானின் ஆதரவு பெற்ற போராளி குழுக்களின் தலைவர்கள் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கி வருகின்றது. சிரியா லெபனான் எல்லையில் உள்ள ஒரு சிரியாவின் கடவையை தாக்கியதாகவே ஐடிஎஃப் முன்னதாக அறிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு காரணமாக ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை அனுப்புவதற்கு இந்த கடவு பாதை பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த சிறிய கடவு பாதையின் மீதான தாக்குதலின் போது ஹிஸ்புல்லாவின் முக்கிய அலகு நான்காயிரத்து நானூறின் திறனை சேதப்படுத்தியதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் இந்த பிரிவு நான்காயிரத்து நானூறு ஈரானில் இருந்து சிரியாவிற்கு பின்னர் லெபனானுக்கும் ஆயுதங்களை வழங்குவதற்கு பொறுப்பாக செயற்படுகின்றது. சிரியாவின் தலைநகரமான டமாஸ்கஸில் உள்ள ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைமையகத்துடன் தொடர்புடைய சொத்துக்களை இஸ்ரேலிய படைகள் தாக்கிய பத்து நாட்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு மாதத்திற்கு முன்பு ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைவர் ஹுசைன் அலி ஹசிமா பெய்ரூட்டில் கொல்லப்பட்டார். இவ்வாறாக சிரியாவின் உதவியினாலேயே ஈரான் மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகளை இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்கி வருவதாக கணக்கு போட்ட இஸ்ரேல் ராணுவம் தற்போது சிரியாவின் மீது தனது பார்வையினை திருப்பியுள்ளது. சிரியாவினை தரைமட்டமாக்கினால் ஈரான் ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுத மாற்று இதர உதவிகள் தடைபடும் என்பதால் முதலில் சிரியாவை குறிவைக்க தொடங்கியிருக்கின்றது இஸ்ரேல் ராணுவம் என்றே கூறப்படுகின்றது. அடுத்து ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதே போரின் மிக முக்கியமான குறிக்கோள் என்று பாதுகாப்பு அமைச்சர் கட்ஸ் கூறுகின்றார். எனது முதல் நாளிலிருந்து நான் வரையறுத்தபடி பணைய கைதிகளை வீட்டிற்கு திருப்பி அனுப்புவது எங்கள் மிக மதிப்புமிக்க குறிக்கோள் என்று கூறுகின்றார். ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகளுக்காக ஐடிஎஃப்பின் கட்டளை மையத்தில் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஹட்ஸ் இவ்வாறு கூறுகின்றார். மேலும் பணைய கைதிகள் மற்றும் அவர்களை திருப்பி அனுப்புகின்ற பணியில் ஈடுபட்டுள்ளவர்களின் குடும்பங்களுடனான ஒவ்வொரு சந்திப்பும் எனக்கு அதிக உத்வேகத்தை அளிக்கின்றது. மேலும் அவர்களை வீடு திரும்புவதற்கான எல்லா வழிகளிலும் பாதுகாப்பு ஸ்தாபனத்துடன் இணைந்து பணியாற்ற உறுதியளிக்கின்றேன் என்றும் அவர் கூறுகின்றார். தொடர்ந்து மத்திய பெய்ரூட்டில் உள்ள கட்டடம் ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் ஊடக தொடர்பு தலைவர் முகமது அஃபிஃப் கொல்லப்பட்டதாக இரண்டு லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் ராய்டர்ஸிடம் கூறுகின்றன. இந்த தாக்குதலானது லெபனான் தலைநகரின் மத்திய பகுதியில் உள்ள ராஸ் அல் நபா பகுதியில் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு முன்பு ஐடிஎஃப் எந்த வெளியேற்ற எச்சரிக்கையும் வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை இன்றைய தினம் அதிகாலையில் சிசேரியில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தனிப்பட்ட இல்லத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேல் காவல்துறை கூறுகின்றது. இந்த சம்பவத்தில் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றும் அந்த நேரத்தில் நெதன்யாகு மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டில் இல்லை என்றும் பாதுகாப்பு அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேல் காவல்துறையின் லஹாவ் நானூற்று முப்பத்து மூன்று முக்கிய குற்றப்பிரிவு மற்றும் ஷின்பெட் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுக்குரிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் காலியாக உள்ள தூதர் பதவிக்கு தற்போது பிரதமர் அலுவலகத்தின் டைரக்டர் ஜெனரலாக இருக்கின்ற யோசி ஷெல்லியை நியமிப்பதற்கு அமைச்சரவை ஒருமனதாக ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் உறவுகள் இயல்பாக்கப்பட்டதில் இருந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பிராந்தியத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான கூட்டாளியாக மாறியுள்ளது. தொடர்ந்தும் வெளியுறவு அமைச்சகத்தின் புதிய டைரக்டர் ஜெனரலாக ஈடன் ஃபர்டாலை அமைச்சரவையும் ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. வெளிநாட்டில் இஸ்ரேலின் உருவாக்கத்திற்கு போராடுகின்ற அமைச்சகத்தின் முயற்சிகளுக்கு அவர் தலைமை தாங்குவார் என்று வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். மறுபுறம் லெபனான் சிவில் பாதுகாப்பு மையத்தின் மீது இஸ்ரேலிய தாக்குதலை ஐநாவின் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் ஆதோனம் வன்மையாக கண்டித்துள்ளார். லெபனான் சிவில் பாதுகாப்பு மையத்தின் மீதான தாக்குதலில் சுமார் பன்னிரண்டு துணை மருத்துவர்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் லெபனான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்று எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளார்கள். லெபனானில் காசா மீதான போர் ஆரம்பமானதிலிருந்து இஸ்ரேலிய தாக்குதல்களில் சுமார் மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினான்குக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். இதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் இருபத்தி எட்டு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் நூற்று இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். மேலும் வடக்கு காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகை தொடர்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து உக்ரைன் ரஷ்ய நிலவரங்களை பார்க்கின்ற போது உக்ரைனின் மின்சார அமைப்புகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. உக்ரைன் ரஷ்யாவிற்கு இடையில் போர் நிறுத்தம் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் ஒருபுறம் வெளிவந்து கொண்டிருக்கும் அதேவேளை இரு நாடுகளும் தங்களது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கு முன்னதாக ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்த இருப்பதாக கூறியதை அடுத்து அண்டை நாடான போலந்து இன்று அதிகாலை தமது விமானப்படையை தயார் நிலைக்கு கொண்டு வந்தது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் சம்பவத்தை உக்ரைன் ஜனாதிபதியும் உறுதி செய்துள்ளார். மொத்தம் நூற்றி இருபது ஏவுகணைகள் மற்றும் தொன்னூறு ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திச் சேவையான ராய்டர்ஸ் கூறுகின்றது. ஆனால் அதில் சுமார் நூற்று நாற்பது எண்ணிக்கை உக்ரைனின் வான் பாதுகாப்பு படைகள் வீழ்த்தியதாக ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். தெற்கு உக்ரைனில் மைக்லோவை பகுதியில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளார்கள். எதிரி திட்டமிட்டே எங்கள் மின்சார அமைப்புகள் மீது தாக்குதல் தொடுத்துள்ளார். துரதிருஷ்டவசமாக அவர்கள் இலக்கை தவறவிட்டுள்ளார்கள் என்று ஜெலன்ஸ்கி சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனிடையே தாக்குதல் குறித்த தகவல் வெளியானதும் போலந்து மற்றும் நட்பு நாடுகள் தங்கள் விமானப்படைகளை இயக்குகின்ற நிலைக்கு தயாரானதாகவும் இறுதி உத்தரவுக்கு காத்திருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைனின் தென்கிழக்கு நகரமான சபோரியா மற்றும் கருங்கடல் துறைமுகமான ஒடேஷாவில் குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டதாக ராய்டர்ஸ் தரப்பிலிருந்து தெரிவித்துள்ளனர். உக்ரைன் விமானப்படை நாடு முழுவதும் வான்வழி தாக்குதல்கள் எச்சரிக்கைகளை வெளியிட்டது. இருப்பினும் தாக்குதல்களின் அளவு கணக்கிடப்படவில்லை என்றே கூறப்படுகின்றது. தலைநகர் உட்பட நாட்டின் பல பிராந்தியங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக உக்ரைனிய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இதனிடையே குளிர்காலம் தொடங்கும் நிலையில் ரஷ்யாவின் மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை எதிர்பார்த்து பல வாரங்களாக உக்ரைன் எச்சரிக்கையுடன் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.